சுவாமியே சரணமையப்பா. வாழைமரம் மண்டபம் செய்வது எப்படி என்று துல்லியமாக இந்த வீடியோவில் விளக்கியுள்ளோம். அனைவரும் பார்த்து செய்து பூஜை செய்து வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியோடு ஐயப்பனை தரிசித்து வாருங்கள். பலன் நிச்சயமாக அனைவருக்கும் உண்டு. பெங்களூரில் தர்மசாஸ்தா பக்த மண்டலம் எங்கள் டீம் இருக்கிறது. ஒரு ஐம்பது பேர், வருஷத்துக்கு ஒரு ஐம்பது பேர் போவோம். இந்த டீமில் வந்து நாங்கள் வருஷத்தில் யார் யார் வீட்டில் பதினெட்டு படி ஆயிருக்கோ அவங்க வீட்டிலெல்லாம் பூஜை செய்ய வைக்குவாங்க. அப்போது வந்து வாழை மர பந்தல் நாங்கள் செய்வது உண்டு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி விதவிதமாக செய்வோம். இந்த வருஷம் பாருங்கள், ஒரு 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 வீட்டில் பதினெட்டாம் படி ம மண்டபம் கட்டின்னு இருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து இந்த மண்டபம் வந்து முன்ன பின்ன செய்வோம். இப்போது கணேஷ் இந்த ஒரு பக்கமும் க சுப்பிரமணிய இது ஒரு பக்கமும் இருக்கும். லாஸ்ட் லாஸ்ட்டில் சென்டரில் வந்து ஐயப்பன் இருக்கும். ஐயப்ப சுவாமி இது மண்டபம் வந்து பின்னால், அதாவது ஒரு ரெண்டு அடிக்கு பின்னால் செய்வோம். ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு மண்டபம் ஒரே யூக்கல்ல இருக்கும். இப்போ அந்த மாதிரி டைப்பில் செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். வாழை மரமெல்லாம் ஃபுல்லாக பட்டை எடுத்துகிட்டு இருக்கோம். டேபிள் வந்து டேபிள் வச்சுட்டு பேக் சைடில் ஒரு டேபிள் இருக்குது. ஃப்ரண்ட்டில் லென்த்து டேபிள் ஒன்று இருக்குது. அவங்க வீட்டில் எந்த டேபிள் இருக்கோ அந்த டேபிளை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுவோம். இந்த ஃப்ரண்ட்டு டேபிளில் மார்க் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதை டிவைட் பண்ணிவிட்டு ஐயப்ப சாமி இது மண்டபம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். சுப்பிரமணிய சாமி இது கணேச சாமி இது கொஞ்சம் ஒரு அரை அடி சின்னதாக வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். டேபிள் எந்த லென்த்தில் கிடைக்குதோ அந்த லென்த்தில் பார்த்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். பாருங்கள், இப்போ வந்து மார்க் பண்ணியிருக்க இடத்துல இது வந்து கணேச சுவாமிக்கு மண்டபத்துக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். ரெண்டு மா வாழை மரம் வச்சு கட்டிக்கிறோம். அதுக்கு முன்ன நம்ம கட்டுறதுக்கு சப்போர்ட்டுக்கு கீழே ஒரு ராடு கம்பி ஒன்று வச்சுக்கிட்டு பாருங்கள். கம்பி இல்லை ஒரு பட்டி பீஸு எது இருந்தாலும் நாம் செட் பண்ணிக்கணும். அந்த இடத்துக்கு பொருந்த பொறுத்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு கட்டின்னு இருக்கோம். இந்த பக்கம் அந்த பக்கம் கணேஷ் இந்த ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் சுப்பிரமணிய சுவாமி. இது நாலு நாள் வரும். முன்ன ரெண்டு பின்னால் ரெண்டு, ஒரு ஒரு மண்டபத்துக்கும் கட்டிக்கிறோம். இது கட்டுறது வந்து நல்லா இஷ்டு டைட்டாக கட்டிக்கோங்க. இதுதான் மெயின். நம்ம வந்து பூஜை செஞ்சு முடிகிற ஒரு வரையும் கொஞ்சம் கூட எவ்வளோ ஆடினாலும் கொஞ்சம் கூட ஷேக் ஆகக்கூடாது. பாருங்கள், அப்படியே இவங்க பூங்கெல்லாம் பூந்தோ தோரணம் எல்லாமே கூட ரெடி பண்ணிக்கிறாங்க. நம்ம செய்யும்போதே அந்த என்ன அந்த நாளே எல்லாமும் ரெடி பண்ணிக்கணும். ஜனம் அதிகமாக இருக்கணும். என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ பூக்கள், பழங்கள், நம்மளுக்கு தேவையான பூஜைக்கு எல்லா ஐட்டம்ஸும் வாங்கி வச்சுக்கின்னு கரெக்டாக ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே ஃபிக்ஸ் பண்ணின்னு எல்லா மெட்டீரியலும் வாங்கின்னு வந்து வச்சுக்கணும். பாருங்கள், எல்லா பக்கமும் கட்டினுக்கிறாங்க. இப்போ வந்து ஐயப்ப சாமி இது பின்னால் பக்கம் பாருங்கள், ஒரு டேபிளை கட்டிகிட்டே இருக்கிறோம். எடுத்து அதுக்கு அட்டாச் பண்ணிட்டு அதை கட்டிக்கிறோம். அது பேக் சைடில் இருக்கும். இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி நாங்கள் கட்டுவோம்.
பாருங்கள், ஐயப்ப சாமி இது வந்து இந்த ரெண்டு மண்டபத்துக்கான அது வந்து ஒரு அரை அடி ஹைட்டாக இருக்கும் மரம். அப்புறம் போட்டோ மேலே டேபிள் மேலே வச்சு இன்றைக்கி மூணு இன்ச்சு ஹைட்டில் நம்ம அந்த மரத்தை டாப் லெவல் கட்டிக்கணும். பாருங்கள், தோரணமெல்லாம் கட்டினே இருக்கிறாங்க. சாமிங்கெல்லாம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. பாருங்கள், எல்லா பக்கம் கட்டிட்டு ரெடி பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து பீடிங்கு நம்ம டாப் லெவலில் அந்த மரம் ஷேக்கிங் ஆகாமல் இருக்கணும். அதனால் கீழே டேபிள் லெவலில் மரம் எந்த அளவுக்கு இருக்கோ அவுட் சைடுக்கு அவுட் சைடு இந்த அவுட் சைடில் அந்த அளவு எடுத்துக்கின்னு இந்த பீடிங் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். பீடிங் பீஸ் வச்சு மார்க் பண்ணி அதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம மார்க் பண்ணி நீட்டாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி நாங்கள் கட்டிங் மிஷின் இருக்குது என்கிட்ட, கட்டிங் மிஷினில் கட் பண்ணுறோம். கட்டிங் மிஷின் இல்லைன்னா நம்ம ஆக்ஷா பிளேடில் கட் பண்ணலாம், இல்லை கத்தி வச்சு க்ளீனாக அந்த இடத்துக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிஷின் இருக்குது என்கிட்ட, பட்டுன்ட்டு சீக்கிரம் ஆகிடுது வேலை. ஃபுல்லாக ஃபுல் வீடியோ இருக்குது, அனைவரும் பார்த்து செய்யலாம். எல் யார் வேணாலும் செய்யலாம். பாருங்கள், பந்தலெல்லாம் ச தோரணமெல்லாம் ஆல்ரவுண்டு கட்டிட்டாங்க. பூங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து கீழே பூ கட்டினுக்கிறாங்க பாருங்கள். வாங்கின்னு வந்து பூ திண்டு திண்டாக எடுத்துன்னு வராங்க சின்ன சின்னதாக. அதை கட்டி கட்டி ரெடி பண்ணி எல்லோரும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு டைம் இருக்காது, சாயங்காலம் பூஜை பண்ணுறதுக்கு முன்னே எல்லாமே முடிக்கணும். அதனால் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தரும் செஞ்சுனே இருக்கணும். நம்ம படி பூஜைக்கு இந்த மண்டபம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பட்டி பீஸ் எடுத்துக்கின்னு ரிப்பீஸ் பீஸு வச்சுன்னு இப்போ டாப் லெவலில் கட்டுற பாருங்க. பாருங்கள், உள்ள பக்கம் வச்சு கட்டிக்கணும். வெளியே பக்கம் வச்சாக்கா நம்ம லாஸ்ட்டில் வாழை மர பட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம், அது வந்து தடங்களாக இருக்கும். உள்ள பக்கம் எல்லா பக்கமும் நாலு பக்கம் உள்ள பக்கம் உள்ள உள்ள க்ளீனாக வச்சு இஸ்து டைட்டாக கட்டிடணும். ஃபஸ்ட்டு மெயின் ஃபஸ்ட்டு டேபிள் வைக்கணும், அப்புறம் மரம் நிற்க வைக்கணும். மரம் அந்தமே இந்த பீடிங் பீஸ் வச்சோம்னா நம்மளுக்கு அங்கே அங்கேயே சேஃப்டி வந்துடும். பாருங்கள், ஐயப்ப சாமி இது ஆல்ரெடி மேலே இருக்குது, அதையும் நாங்கள் கட்டிக்கிறோம். இப்போ இப்போ பீடிங் வச்சு கட்டுறது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போது கோபுரம் மேலே கோபுரம் வைக்கிறதுக்கு எப்படின்றது இப்போ க்ளீனாக பார்த்துக்கோங்க. பேக் சைடு வச்சு கட்டினுக்கிறோம் பாருங்கள். இந்த மண்டபத்துக்கு டோட்டலாக இருபது வா வாழை மரம் இருக்க வேண்டியது வேணும், தேவைப்படுது. எங்களுக்கு பதினஞ்சு இருந்தால் போதும். ஆனால் ஹைட்டு வந்து வேரியேஷன் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம் அந்த நேரத்தில் ஒரு இருபது மரம் வாழைத்தார் அறுத்துட்டு இருக்கிற மரமாக இருந்தால் போதும் நம்மளுக்கு. அப்போ தான் மதியத்தில் வந்து திண்டு வந்து நல்லா முத்தின தன் தண்டாக வரும், நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு இருபது மரம் எடுத்துன்னு வந்து வச்சுக்கினாக்கா நம்மளுக்கு எவ்வளோ வேணும் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் போட்டுடலாம்.
பாருங்கள், ஆல்ரவுண்டு உள்ள பக்கம், அதாவது அந்த மரத்துக்கு உள்ள பக்கம் கட்டணும். ஐயப்ப சாமி இது ஒரு ஸ்டெப்பு பின்னால் இருக்கு பாருங்கள். க்ளீனாக பார்த்துக்கோங்க. யார் வேணாலும் இந்த வீடியோ பார்த்தோம்னா க்ளீனாக செய்யலாம். நெக்ஸ்ட்டு இப்போது மேலே கோபுரம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மார்க் எடுக்க போகிறோம். இதை பாருங்கள், முக்கியமாக நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ கோபுரம் அந்த ஷேப்புக்கு டேப்பில் வச்சுன்னு எத்தனை இன்ச்சு வருது, டோட்டல் இன்ச்சு எத்தனை வருதுன்னு பார்த்துக்கணும். டோட்டல் எத்தனை இன்ச்சு இருக்கோ அதில் பாதி எடுத்துக்கணும். அதாவது இப்போ மூணு அடி எக்ஸாம்பிள், மூணு அடி முப்பத்தி ஆறு இன்ச்சு வரும். முப்பத்தி ஆறு இன்ச்சில் நாம் பதினெட்டு இன்ச்சு எடுத்துக்கணும். அந்த பதினெட்டு இன்ச்சுக்கு ஒ ஒரு பீஸு கட் பண்ணிக்கணும். ஒரு மண்டபத்துக்கு ரெண்டு பீஸ் இருந்தால் போதும். பதினெட்டு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு ரெண்டு பீஸு கட் பண்ணினா போதும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் எல்லா மண்டபத்துக்கும் அளவெடுத்துக்கணும். ஐயப்ப சாமி இது வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும், அது கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி இது, ஐயப்ப இது கணபதி சுவாமி இது ரெண்டு மட்டும் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆக்ஷா பிளேடில் அர்த்தமானா க்ளீனாக அறுக்கலாம். சூரியக்கத்தியில் அறுத்தோம்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கை மேலே வரும், பார்த்து செஞ்சுக்கிறது நல்லது. ஆக்ஷா பிளேடு வச்சுக்கோங்க, சலீஸ் அறுத்துக்கலாம். பாருங்கள், அதாந்தம் சென்டரில் பாதியாக கட் பண்ணிக்கணும். சரி, ரெண்டு பாகமாக எடுத்துடணும். அது இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா, அது எல்லாமே ரெண்டு ரெண்டு பாகம் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு பாகம் பண்ணின்னு பாருங்கள், பண்ணின்னு அது வந்து ஒரு பக்கம் கிராஸ் கட்டிங் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் லைட்டாக இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் கட்டிங் பண்ணிவிட்டு இப்படி வச்சோம்னா ஷேப் வந்துடும் கரெக்டாக. அப்புறம் அதானதும் ஆணி எடுத்துன்னு ஒரு ரெண்டு இன்ச்சா மூணு இன்ச்சு ஆணி எடுத்துக்கோங்க. மூணு இன்ச்சு இல்லை நாலு இன்ச்சு ஆணி எடுத்துன்னு நல்லா வச்சு அமுத்திடலாம். ஒரு தடவை புஷ் பண்ணிட்டோம்னா அப்படியே நிற்கும். அப்புறம் இந்த பக்கமும் அதே போல் ரெண்டு பீஸ் வச்சு பாருங்கள், கோபுரம் எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக கீழே வருது பாருங்கள். கீழே செட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆணி வச்சு இந்த பக்கம் ஒரு ஆணி, அந்த பக்கம் ஒரு ஆணி டைட்டாக அடிச்சிடலாம், அழுத்திடலாம் நல்லா வச்சு. இங்கே உக்காந்துக்கிறவங்க தான் எங்களுடைய டீமோட குருசாமி. இவங்க நல்லா பார்த்துக்கோங்க, க்ளீனாக பார்த்துக்கோங்க, ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நல்லா அழுத்திட்டு அது ஒன்று மட்டும் சப்போர்ட் நம்மளுக்கு ஆகாது. அதனால் இந்த சரடு கவுரு எடுத்துன்னு தண்ணியில் நினச்சிக்கணும். எப்பவுமே தண்ணியில் நினச்சா தான் நம்மளுக்கு டைட்டு வரும். பாருங்கள், சரடு எடுத்துக்கின்னு அந்த கவுரில் நல்லா டைட்டாக இஸ்து கட்டிக்கலாம். பாருங்கள், இஸ்து எல்லா பக்கமும் சுற்றின்னு நம்மளுக்கு எவ்வளோ டைட் வேணுமோ அந்த பதத்தில் கட்டிக்கணும். எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஷேக் ஆகக்கூடாது, அந்த லெவலில் நம்ம கட்டிக்கணும். பாருங்கள், இவ்வளோ கட்டிக்கினா போதும். இப்போது பாருங்கள், எடுத்து உக்கார வைக்க பாருங்கள். க்ளீனாக நாலு பேர் எடுத்து நாலு கம்பத்து மேலும் வச்சோம்னா கோபுரம் கரெக்டாக ஷேப் கரெக்டாக வரும் நம்மளுக்கு.
வைக்கும்போது ஒரு மூணு இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். அந்த கோபுரம் கம்பத்துக்கான கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு ஆணி அதே மாதிரி ஆணி எல்லா பக்கம் நாலு இன்ச்சு ஆணி வேணும். இதுக்கு நாலு இன்ச்சு இல்லை அஞ்சு இன்ச்சு ஆணி இருந்தால் போதும். அஞ்சு இன்ச்சு ஆணி வாங்கிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு இன்ச்சு ஆணி வச்சு எல்லா பக்கமும் சுற்றியில் அடிச்சுக்கோங்க. கையில் அமுச்சு அமுத்தினீங்களா கொஞ்சம் கை நோவு இருக்கும். எல்லா பக்கம் அடிச்சுட்டு கவுரில் நல்லா இஸ்து கட்டிடணும். ஆணி ஒன்றே மட்டும் நம்பக்கூடாது. பாருங்க, கவுரு எல்லா பக்கமும் இஸ்து கட்டிடலாம். கட்டணும்னா நம்ம எப்படி ஷேக் பண்ணாலும் ஆடாமல் க்ளீனாக நிற்கும். பாருங்கள், ஒரு மண்டபம் ஆச்சு. இப்போது ரெண்டாவது மண்டபம் சுப்பிரமணிய சுவாமி இது எடுத்து வைக்க வரும் பாருங்க. இது சுப்பிரமணிய சுவாமி மண்டபம். இதையும் அதே போல் எடுத்து வச்சுட்டு அந்த மரம் டாப் லெவலில் கட்டிங்கில் இருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே இறக்குற பாருங்கள். க்ளீனாக இறக்கிட்டு இருக்கிறோம். இது பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டு க்ளீனாக பண்ணிவிட்டு ஆணி வச்சு க்ளீனாக சுற்றியில் அடிச்சு போகிறோம். பாருங்கள், நான் அஞ்சு இன்ச்சு அஞ்சு இருக்குது. அஞ்சு இன்ச்சு ஆணியை வச்சு அழுத்திட்டு சுற்றியில் க்ளீனாக அடிச்சிட்டோம்னா அப்படியே ஸ்டிப் பண்ணிக்கும். நம்ம அப்புறமா கவுரு வச்சு கட்டிக்கலாம். இந்த மண்டபத்தில் ஐயப்ப சுவாமி மண்டபம் ஃப்ரண்ட்டு கம்பம் ரெண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த ரெண்டு கம்பத்திலே சுப்பிரமணிய சுவாமி இதும் வெங்கட் இது கணபதி சுவாமி இதும் ரெண்டு கம்பம் அங்கே அந்த இடத்துல இருக்காது. அந்த கம்பத்துக்கே ஐயப்ப சாமி கம்பத்துக்கே டச் பண்ணியிருக்கும் பாருங்கள். அந்த லெவலில் க்ளீனாக வச்சு ஆணி அடிச்சுட்டு இருப்போம் பாருங்கள். ஆணி அடிச்சுட்டு இருப்போம், அங்கே செட் பண்ணியிருப்போம் நாங்கள். அது ஒன்று க்ளீனாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஐயப்ப சாமி இது இப்போது மண்டபம் எடுத்து வைக்க போகிறோம். எல்லோரும் நான் சப்போர்ட்டுக்கு இருக்கணும், இருந்தால் தான் வேலை ஆகும். பாருங்கள், எடுத்து க்ளீனாக ஐயப்ப சாமி இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மண்டபத்துக்கான பேக் சைடில் ஐயப்ப சாமி இது மண்டபம் ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு ஹைட் பண்ணிவிடுவோம். ஹைட் பண்ணால் தான் நம்மளுக்கு எடுத்து காட்டும் க்ளீனாக, அகலமும் அதிகமாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு ஆணி அடிச்சுட்டு கவர் வச்சு நல்லா கட்டிட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது கோபுரம் ஃபைனல் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். பூங்க பழங்க நம்மளுக்கு என்னென்ன தேவையோ பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும், எலுமிச்சை பழம் எல்லா பொருட்களும் ரெடியாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், அரிசி, தேங்காய், பழங்கள், பூங்கள், பூக்கள், குத்து விளக்கு, சொம்பு, தட்டு, பாருங்கள், பஞ்சாமிரத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போது பட்டி வைக்கிறது. இப்போது ஃப்ரண்ட்டு டிசைன் ரெடி பண்ணுறது, கோபுரம் கவர் பண்ணுறது பாருங்கள். ஃப்ரண்ட்டு எல்லா பக்கமும் கோபுரம் ரெடி பண்ணலாம். அந்த வாழை மரம் வாழை மரம் பட்டை இருக்குங்க இல்லையா, அந்த பட்டை க்ளீனாக வச்சுன்னு கீழே பாட்டம் லெவல் பார்த்துன்னு ஒன்று ஒன்றா வச்சு ஆணி ஆணி வந்து ரெண்டு இன்ச் ஆணி, சிறு ஆணி வரும், மெலிசாக வரும் ஆணி. இந்த ப்ளவுட் சீட்டுக்கு அடிப்பாங்க, ப்ளேவுட் சீட்டுக்கு அடிக்கிற சிறு ஆணி வாங்கிக்கோங்க. அதில் மொத்த ஆணி வரும், சிறு மெலிசாக ஒரு ஆணி இருக்கும். மெலிசாக இருக்கிறத வாங்கிக்கோங்க. ரெண்டு இன்ச் ஆணி வாங்கிக்கினிங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க, சரியாக போடும் எல்லாத்துக்கும் சேர்த்து. வாழை பட்டி வச்சு க்ளீனாக லெவல் பார்த்துன்னு ஒன்று மேலே ஒன்று வச்சு கேப் வராமல் அட்ஜஸ்ட் பண்ணணும். வாழை பட்டி வந்து கொஞ்சம் பெண்டாக இருக்கும், நல்லா இருக்கிறத பார்த்து பார்த்து எடுத்து அந்த பாட்டமில் வந்து ஜாயிண்ட்டில் வந்து கேப் வராம மாதிரி வச்சு ஆணி வச்சு அழுத்திங்க பாருங்கள். எவ்வளோ வேணும் நம்மளுக்கு வச்சுட்டு இப்போது கிராஸாக கட்டிங் பண்ண போகிறோம். நம்மளுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதத்தில் ஷேப் க்ளீனாக கட் பண்ணிக்கணும். இது வந்து கணேச சுவாமி இது ரெடி பண்ணிக்கிறோம் பாருங்கள். க்ளீனாக பார்த்து பாருங்கள், சென்டரில் கேப் வராத மாதிரி பார்த்து ஆணி அடிச்சுக்கணும். க்ளீனாக அழுத்திக்கணும். ஆணி ஆணி வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். க்ளீனாக பார்த்துக்கோங்க, ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் லைனில் நம்ம செட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது நல்லா இருக்கிறது எடுத்து எடுத்து வச்சு செட்டிங் பண்ணிக்கலாம். மேலே போக போக சின்ன சின்னதாக வச்சுன்னா போதும். ஆனதும் கிராஸ் கட்டிங் ப பண்ணிக்கலாம். பண்ணுறதை பாருங்கள், இதில் பாருங்கள், க்ளீனாக கிராஸ் கட்டிங் பண்ணுற பாருங்கள். ஷேப் வந்து நம்ம கோபுரத்துக்கு போட்டுக்கிற பட்டி இருக்குங்க இல்லையா, அந்த பட்டி லெவலுக்கு கரெக்டாக சூரிக்கத்தி நல்லா இருக்கிறத வச்சு ஷார்ப்பாக இருக்கிறத இஸ்தமானா கரெக்டாக வரும் பாருங்கள். ஷேப் இப்படி தான் எடுக்கணும் பாருங்கள். கோபுரம் ஷேப் ஒன் சைடு ஆச்சு, இன்னொரு பக்கமும் க்ளீனாக அறுத்துக்கிறோம் பாருங்கள். ஷேப் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்தால் தான் நம்ம கார்னர் பட்டி போடும்போது நல்லா ஷேப் கொடுக்கும், அது நல்லா எடுத்து கொடுக்கும். மூணு கோபுரத்துக்கும் ஆல்ரவுண்டு பட்டி போட்டுன்னு இருக்கிறோம். பின்னால் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து கிராஸ் பட்டி வந்து போடுறோம் பாருங்கள், போட்டுன்னு பாருங்கள் கிராஸ் பட்டி. அந்த கார்னர் கார்னரில் க்ளீனாக அந்த பட்டியை வந்து நல்லா ரவுண்டாக இருக்கிறத எடுத்து வச்சு அதுக்கு ஆணி க்ளீனாக போட்டுக்கலாம். இந்த ஷேப் எடுத்துன்னு வர்றது. அப்புறம் வாழை பூ இருக்குங்க இல்லையா, அந்த பூ வச்சு அந்த டாப்பில் வச்சு நம்ம கட்டிட்டோம்னா அது வந்து கலசம் க்ளீனாக கவர் போட்டு உள்ளே இஸ்து கட்டினோம்னா நீட்டாக உட்காரும். ஆந்தம் பாருங்கள், டிசைனுக்கு நம்ம லேஸ் வரும், கலர் லேஸுங்க வரும், அதை வச்சு அழுத்திக்கலாம். இந்த மணி வருது பாருங்கள், டிசைன் மணி மணி நம்மளுக்கு தேவையான இடத்துல வச்சுக்கலாம். இப்போ வந்து கருடு கம்பம் செய்ய போகிறோம். கருடு கம்பத்துக்கு மரம் ஒன்று வச்சுன்னுக்குறோம். வாழை மரம் ஒன்று ரெடியாக இருக்குது. இப்போ வந்து கருடு கம்பத்துக்கு என்ன பண்ணுறோம், கீழே பாட்டமில் வந்து அது இந்த கருடு கம்பம் கரெக்டாக நிற்கணும். நிற்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், பாட்டமில் வந்து ஒரு நாலு பீஸ் வச்சு நிற்க வைக்க போகிறோம். அது எப்படின்றது பாருங்கள். ஒரு மினிமம் ஒரு அடி வச்சுக்கோங்க, ஒரு அடி பீஸ் கட் பண்ணிக்கோங்க, நாலு பீஸு. அந்த நாலு பீஸில் கிராஸாக கட்டிங் பண்ண பாருங்கள், கட் பண்ணிக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணோம், கிராஸ் கிராஸாக நாலு பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலு பீஸ் வச்சுன்னு மரத்தை இப்படி நிற்க வச்சுக்கலாம். ப்ளைன் மரம் நிற்க வச்சுட்டு அந்த நாலு பீஸும் எடுத்துக்கின்னு நம்மளுக்கு பாருங்கள், நாலு பீஸ் எடுத்து நாலு பக்கம் வச்சுட்டு அஞ்சு இன்ச்சு ஆணி வச்சு நல்லா அடிச்சிடணும். சுற்றில க்ளீனாக இப்படி வச்சு நாலாக பக்கமும் வச்சு அடிச்சிட்டோம்னா அது நின்றுக்கும். அப்படியே பாருங்கள், க்ளீனாக பார்த்துக்கோங்க. கருட கம்பம் வைக்கிறது செட்டிங்ஸ் இது ரொம்ப முக்கியம். பாருங்கள், ஆச்சு. ரெண்டு ரெண்டு ஆணி வச்சுக்கலாம், ஒன்று ஒன்று பத்தாது, ரெண்டு ரெண்டு வச்சு அடிச்சுக்கலாம். யாரன்னா ஆட்டினாலும் ஒன்றுமே ஆகாது. எல்லா பக்கம் ரெண்டு ரெண்டு ஆணி வச்சு அடிச்சிடலாம். பாருங்கள், ஸ்டிப்பாக நிற்கிது. அதே கவுரு போட்டு நல்லா கட்டி கட்டிக்கலாம், கவுரு போட்டு கட்டிக்கலாம், சேஃப்டிக்கு இருக்கட்டும். பாருங்கள், ஆனதும் எல்லோரும் வந்து டிசைனுக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். பூ வச்சு, லேஸ் வச்சு கட்டுறது, மணி வச்சு கட்டுறது, நம்மளுக்கு எந்த எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட்டிக்கலாம். இது வந்து அம்பு, ஐயப்பன் அம்பு விட்டாக்கா சபரிமலையில் வந்து உள்ற இடம். இப்போது ஐயப்ப சாமி கோயிலில் பதினெட்டு படி ஏறந்துமே கருடு கம்பம் இருக்கும். அந்த கருடு கம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்பு ஒன்று இருக்கும், அம்பு குறி இருக்கும். அந்த அம்பை நம்ம இங்கே ரெடி பண்ணுறோம் பாருங்கள். கிராஸ் கிராஸாக எப்படி செட் பண்ணுறோம் பாருங்கள். க்ளீனாக அறக்க போகிறோம். ஒரு குச்சி ஒன்று நீட்டாக அது உள்ள சொறி விட்டுட்டு அதுக்கு பட்டி வச்சுட்டு அது கிராஸ் கிராஸாக கட் பண்ணிவிட்டு அந்த முனையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து போட்டாக்கெல்லாம் பூ வச்சு நல்லா பூ கட்டின்னு அவங்க எடுத்து உள்ளே வச்சு குருசாமிங்க செஞ்சுன்னு இருக்கிறாங்க பாருங்கள். பூங்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. படி வந்து பழைய படி எங்களுது இருக்குது, அந்த படி வச்சுருக்கிறோம். ஐயப்ப சாமி இது போட்டோலையும் பூ எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லா அலங்காரம் அலங்காரமெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. கருடு கம்பங்க நிற்க வச்சுக்கிறோம் பாருங்கள். அதுக்கும் இன்னும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணோம். இப்போது காட்டுறேன் எல்லாத்தையும் அப்புறம் குத்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. பழங்கள்லாம் கழுவி வச்சுக்கணும். இப்போது மஞ்சா மாதா சுவாமிக்கு ரெடி பண்ணணும். பட படிக்கு ஒரு பூ வச்சு பூ மாலை வச்சு க்ளீனாக தோமாலை வச்சு கட்டுறாங்க. இப்போ கட்டுறது க்ளீனாக பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெடி பண்ணினே இருக்காங்க. ரெடி ஆகிட்டே இருக்குது நம்ம கா மண்டபம். நம்மளுக்கு எந்த டிசைனில் வேணுமோ நம்ம பூ வச்சு வச்சு அங்கங்கே அங்கங்கே டிசைன் வச்சு கொடுத்தோம்னா சப் செப்பரேட்டாக க்ளீனாக வரும். பாருங்கள், மஞ்சா மாதா சுவாமி கலசம் ரெடி பண்ணின்னு இருக்காங்க பாருங்கள். வாழைப்பூவில் கலசம் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம வச்ச கருட கம்பம் பாருங்கள், அலங்காரத்தோட ஸ்டிப்பாக நிற்குது பாருங்கள். அது எப்படி அலங்காரத்தோடு வைக்கிறோம். இந்த கருட கம்பத்துக்கு மேலே வந்து நம்ம விளக்கு வைக்கணும், ஜோதி விளக்கு வைக்கிறோம். அப்புறம் காட்டுறதுங்க பாருங்கள். வாழைப்பழமெல்லாம் எடுத்து வந்து வச்சு பதினெட்டாம் வருடம் தென்னஞ்செடி எடுத்துன்னு போனோம். அந்த தென்னஞ்செடியும் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த வருஷம் அவங்க எடுத்துன்னு போவாங்க. கருட கம்பெல்லாம் பாருங்கள் இப்படி ஸ்டிப் பண்ணிக்க பாருங்கள். மேலே வந்து விளக்கு வச்சுக்கிறேன் பாருங்கள், ஜோதி விளக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்ட் டூவில் வந்து பஜனை செய்கிறது பூஜை செய்கிறதெல்லாம் பார்ட் டூவில் பார்க்கலாம். vml Masthiri இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ போ ஓடின்னு இருக்கிறது சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வந்து நெக்ஸ்ட்டு போடுறோம், அதை பார்த்து நீங்களும் பூஜை செய் வைங்க. இது வந்து கன்னட மொழியில் பஜனை இருக்குது. நான் ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து கன்னட மொழியில் தான் பஜனை அந்த எப்படி இருக்கோ அப்படியே ஓட்டுறதுக்கு முடியும். நான் எங்ககிட்ட தமிழில் பஜனை இல்லை. அதனால் இந்த இங்கே என்ன ஷூட் பண்ணியிருக்கோமோ அதை நான் அப்படியே அப்லோடு நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் போடுறேன். அங்கே வந்து பார்த்துட்டு நீங்கள் பஜனை பூஜையெல்லாம் தமிழ்லே செய்வீங்க.
ಸ್ವಾಮಿ ಶರಣಂ ಅಯ್ಯನ್ ಶರಣಂ ಸ್ವಾಮಿಯ ಶರಣಂ ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் சரண பொன்னையப்பா.
ಒಂದನೆ ಮೆಟ್ಟಿಲು ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி பொன்னையப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமிய சரணம் சரண பொன்னையப்பா.
ಎರಡನೇ ಮೆಟ್ಟಿಲು ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமிய சரணம் சரண பொன்னையப்பா.
ಮೂರನೇ ಮೆಟ್ಟಿಲು ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமிய சரணம் சரண பொன்னையப்பா.
ನಾಲ್ಕನೇ ಮೆಟ್ಟಿಲು ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಐದನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಆರನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಏಳನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಎಂಟನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಒಂಬತ್ತನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹತ್ತನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹನ್ನೊಂದನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹನ್ನೆರಡನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹದಿಮೂರನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹದಿನಾಲ್ಕನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹದಿನೈದನೇ ಮೆಟ್ಟಿಲು ಚರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ಹದಿನಾರನೇ ಮೆಟ್ಟಿಲು ಶರಣಂ ಶ್ರೀ ಅಯ್ಯಪ್ಪ.
சுவாமி ஐயப்பா.
ಅಯ್ಯನೇ ಹೊನ್ನಯ್ಯಪ್ಪ.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
வில்லாளி வீரனே சரணு ஸ்ரீ ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. துல்லியமாக கொடுத்துருக்கேன், உங்களுக்கு எல்லாரும் பார்த்து செஞ்சுக்கலாம் இதுவரையும். நெக்ஸ்ட்டு வந்து கன்னட மொழியில் தான் நாங்கள் இந்த பஜனையே விட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் பார்ட் டூவில். Thank you. சுவாமி சரணம்.